கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விடமாட்டார், நித்தமும் தாங்கி நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விடமாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஆண்டவர் பாரம் சுமக்கிற ஆண்டவர் நம்முடைய பாரங்களை சுமப்பதற்காகவே இந்த பூமிக்கு வந்தார் என்பது மகிழ்ச்சியான செய்தி. சுவிசேஷம் சொல்லப்படுகிற இடங்களிலே அதிகமாய் பயன்படுத்துகிற வார்த்தை மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிற சமாதானம் ஊட்டுகின்ற, உற்சாகம் ஊட்டுகிற ஒரு வார்த்தையை இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கிறோம். அதற்கு அடிப்படையாக Luke 7ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். கர்த்தர் அவளை பார்த்து, அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி. கர்த்தர் அந்த நாயின் ஊர் விதவை பெண்ணை பார்த்து அவள் மேல் மனதுருகினார், அழாதே என்று சொல்லி அவளுடைய பாரங்களை சுமந்தார் என்பதை இந்த நாளிலே நாம் தியானிக்கிறோம்.
இதற்கு இந்த மூன்றாவது சந்திப்பிற்கு நாம் ஒரு தலைப்பு கொடுக்கணும்னா, பாரம் சுமப்பவர்களின் சந்திப்பு, த சாரோயர்ஸ் மெட் அப்படின்னு சொல்லலாம். பாரம் சுமக்கிற இருவரின் சந்திப்பு எப்படி முடிந்தது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, பாரம் நீங்கி சந்தோஷத்தோடு முடிந்தது என்பதைத்தான் இந்த பகுதியிலே பார்க்கிறோம். பாரம் சுமக்கிற யாவரும் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் பாரங்களை சுமந்து சுமந்து வந்தவர்களுடைய உள்ளங்களிலே சமாதானத்தை ஊற்றுகிறவர். இங்கு தன்னுடைய ஒரே மகனை சாக கொடுத்து அழுகையோடு கண்ணீரோடு வந்து கொண்டிருந்த அந்த பெண்ணுடைய பாரத்தை ஆண்டவர் சுமக்கிறார். அவள் பாரம் சுமந்து வருகிறாள். மகன் இழந்து போனது மட்டுமல்ல, இனி சமுதாயத்தில் எப்படி வாழ்வது, ஆதாரம் இல்லாதபடி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை, எதிர்காலம் இருளாக இருக்கிற என்ற பாரத்தோடு கண்கள் இருட்டி போய் வந்து கொண்டிருக்கிற அவளும் இந்த பூமியிலே பாவத்தின் மூலமாக வந்த மரணத்தை குறித்த பாரத்தோடு வந்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவும் சந்திக்கிற ஒரு இடத்தைத்தான் இங்கு பார்க்கிறோம். பாவம் இல்லாமல் படைக்கப்பட்ட இந்த பூமியிலே ஆதாமின் மீறுதல் என்னாச்சுன்னா பாவத்தையும் மரணத்தையும் கொண்டு வந்துச்சு. அதன் விளைவாக அந்த பாரத்தை சுமந்து மனிதகுமாரனாக பூமிக்கு அதற்கு நிவாரணம் கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து வருகிறார். அப்போ விதவையும் பாரம் சுமந்து நிற்கிறாள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் பாரம் சுமக்கிறவராக இருக்கிறார். இருவரும் சந்திக்கும் பொழுது அங்கு பாரங்கள் எல்லாம் ஆயிடுச்சு, என்ன பரவசமாக மாறிடுச்சு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனதுருக்கம் நிறைந்தவர், பிறர் பாரங்களை சுமக்கிறவர். அந்த விதவை பெண் தன் சொந்த மகனுடைய இழப்பின் பாரத்தை சுமந்திருக்கிறாள். ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ஜனத்தின் அழிவை கண்டு பாரத்தோடு நிற்கிறார். அப்படி பாரம் சுமந்து வந்த ஆண்டவர் விதவையின் பாரத்தை, அழுகையை தன்னுடைய பாரமாக்கி கொண்டு அவளுக்கு ஒரு விடுதலை தருகிறார், சமாதானத்தை ஊற்றுகிறார். மரித்து தூக்கி கொண்டு வந்த மகனோடு உயிர்த்தெழுந்த மகனாக அந்த விதவை பெண் மீண்டுமாக நாயின் ஊருக்குள்ளே நுழைகிற அற்புதம் இந்த பாரம் சுமப்பவரினாலே நிகழ்ந்தது என்பதை உணர்ந்து இன்றைக்கு நம்முடைய பாரங்களையும் சுமப்பதற்கு அவர் இருக்கிறார். என் பாவங்களை விட்டுவிட்டு ஆண்டவருடைய பாதத்திலே வரும்பொழுது என் பாரம் சுமக்கிற ஆண்டவர் என் தேவைகளை சந்திப்பார் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குவோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் இளைப்பாறுதலை தருவார். ஆமென்.